ஹமாஸுடைய ஒரு முக்கியமான ஒரு தலைவர், ஒரு நல்ல போர் வீரர் நேற்றைய தினம் இறந்ததான ஒரு செய்தி வந்துருச்சு. அவருடைய புகைப்படங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த லென்த்தான கோட்டு பல பேருக்கு பிடிச்சிருக்கு. அவருடைய கெட்டப்பு, அவர் கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த கன்னுடைய பொசிஷன் எல்லாமே சமூக வலைதளங்கள்ல ரொம்ப அதிகமான முறையில் ப பரவப்பட்டுச்சு. அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா ஹம்சா ஹிசாம் அமீர் என்று சொல்லக்கூடிய நபர் ஒரு மூத்த ஒரு இராணுவ வீரராகவும் இருக்கிறாரு. எதிரியை களத்துக்கு நேரு எந்தவித ஒரு மாஸ்க் இல்லாமல் நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறாரு. ஸோ இவருக்கு வந்து நேற்றைய தினம் ஷஹீது கிடைச்சிருக்கு. இறைவன் இவருக்கு மிகப்பெரிய ஒரு சோனத்தை கொடுக்க வேண்டும் என்று அதிக அதிகம் நாம் துவா செய்வோம். அதே போல யமனுடைய ஹூதிக்கள், அன்சாருல்லாக்கள் இன்னைக்கு இஸ்ரேலை நோக்கி தாக்குவதற்கான பல்வேறு ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. குறிப்பாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய டிமோனா அணுசக்தி தளம் என்று சொல்லக்கூடிய தளத்தை நோக்கி தகர்ப்பதற்கான பல ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்காங்க. போற வேறு கட்டத்துக்கு கொண்டு போகணும். நாம் வந்து அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற கப்பல்களை தாக்குவதல்லாமல் இஸ்ரேல் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களை நோக்கியும் தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிற பல ஏற்பாடுகளை வந்து இன்னைக்கு ஹூதிக்கள், அன்சாருல்லாக்கள் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற அண்மை செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து ஈரான் தொடர்ந்து வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் ஈரானுடைய ஒரு புதிய திட்டத்தை பத்தி பார்ப்போம். ஈரான் பாகிஸ்தானோடு இந்த எரிபொருள் சக்தியை, இந்த எண்ணெயை, கச்சா பொருளை ஏற்றுமதி செய்வதற்கான பல வழித்தடங்களை ஏற்படுத்திட்டு இருந்துச்சு. அதுல வந்து நிலம் வழியாக குழாய் பதித்து அனுப்பக்கூடிய பல்வேறு திட்டங்களில் ஈடுபட்டு இருந்துச்சு. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே நிறைவேற்றப்பட்டிருக்கணும். ஆனால் பல்வேறு இடர்பாடுகள் காரணமாக அது செய்ய முடியாத சூழல் இருந்துச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இதோடைய ப்ராஜெக்ட் ஆரம்ப ஆரம்பமாயிருக்கு. பொருளாதார தடைகளின் அச்சுறுத்தல் இருந்த போதிலும் ஈராக் பாகிஸ்தான் பைப்லைன் எண்பது கிலோமீட்டர் பகுதியை பாகிஸ்தான் முடிக்கும். அதாவது எண்பது கிலோமீட்டர் தொலைவு வரையும் பாகிஸ்தானை நோக்கி அது உள்ள செல்லும். வெளியிருந்து இந்த குழாய் மூலம் ஈரானுக்கு ஆண்டுகளுக்கு நூற்றி ஐம்பது டாலர் மில்லியன் டாலர் வந்து வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. ஸோ இந்த ஆழ்குழாய் என்பது பதிப்பதற்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. மறுபக்கம் மத்திய ஆசியாவை வந்து விரைவில் இந்திய பெருங்கடல் பெருங்கடலுடன் இணைக்கக்கூடிய ஒரு வேலையும் இந்த ஈரான் வந்து செஞ்சுட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீளமுள்ள சபாஹர் சர்க்கஸ் சர்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு ரயில் பாதையை வந்து உருவாக்கணும். அது வந்து இந்த மத்திய காசா பகுதி இந்திய பெருங்கடலை இணைக்கக்கூடிய ஒரு நல்ல முறையில் இருக்கணும். இது எட்டு புள்ளி ஐந்து மில்லியன் டன் சரக்குகளை வந்து ஒரு ஆண்டுக்கு ரயில் வழியாக ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும் அப்படிங்கிற பல திட்டங்களை வந்து ஈரான் எடுத்துட்டு இருக்கு. ஸோ ஈரான் தொடர்ந்து இன்னைக்கு என்ன பண்ணுது, மத்திய கிழக்குல ஒரு நல்ல முன்னேறும் நாடாக, முன்னேறிய நாடாக மெது மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஈரானை வளர்த்து விடக்கூடிய ஒரு அடிப்படை சக்தியாக இன்னைக்கு வந்து ரஷ்யாவும் சீனாவும் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து மலேசிய அரசு இன்னைக்கு ஐநாவுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கு. வீட்டோ என்ற அதிகாரம் நியாயமான நேர்மையான அடிப்படையில் பயன்படுத்தணும் தான் உருவாக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு பிரிட்டனு, பிரான்ஸு, இந்த அமெரிக்க நாடுகள் எல்லாமே வீட்டோவை இந்த காசா போர்ல பல முறை, கிட்டத்தட்ட நாலு முறை இந்த போர் நிறுத்த சூழல் வரக்கூடிய சமயத்தில் வீட்டோவை பயன்படுத்தி அதை ரத்து செஞ்சிருக்கு. அப்ப வீட்டோ என்பது எதற்காக உருவாக்கப்பட்டது? அதோட இலக்கு அதை அடையலையில. ஸோ வீட்டோ என்ற அந்த அதிகாரத்தையே ஐநாவிலிருந்து நீக்க வேண்டும். வீட்டோ அதிகாரம் இல்லாத ஒரு சூழலை உருவாக்கினாதான் ஒவ்வொரு பிரச்சனையை நோக்கி செல்லக்கூடிய சமயத்தில் அது ஆரோக்கியமான முறையில் நல்ல முடிவு எடுக்கப்படும். காரணம், கிட்டத்தட்ட இருநூறு நாடுகள் இருக்கு அப்படின்னா நூத்தி தொண்ணூறு நாடுகள் வாக்களிச்சிருச்சு, வெறும் பத்து நாடுகள் வாக்களிக்கல அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கக்கூடிய சமயத்துல நூத்தி தொண்ணூறு நாடுகளுடைய கோரிக்கை அடிப்படையில ஒரு ஐநா ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த விஷயத்தை அமல்படுத்தணும். ஆனா அந்த பத்து நாடுகள்ல இருக்கக்கூடிய நாலு நாடுகள் வீட்டோவை பயன்படுத்தி அல்லது ஒரே ஒரு நாடு வீட்டோவை பயன்படுத்தி இந்த விஷயங்கள் எல்லாமே ரத்து செய்யணும்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போது அந்த விஷயம் என்பது ரத்து செய்யப்படுகிறது. ஸோ இது மிகப்பெரிய ஒரு இழிநிலையாக காணப்படுகிறது. அதனால உடனடியாக இந்த வீட்டோவை ரத்து செய்ய வேண்டும், களைய வேண்டும் என்ற விஷயத்தை நீங்க மலேசியா ஒரு தைரியமான முறையில் ஐநாவுக்கு கோரிக்கை வச்சிருக்கு. அடுத்து இரண்டு நாட்களுக்கு முன்னாடி துருக்கியுடைய தலைவர் எர்துகான் அவர்கள் ஓப்பனா அதிகாரப்பூர்வமா சொல்றாரு, ஹமாஸை நாங்கள் ஆதரிக்கின்றோம், ஹமாஸ் வந்து ஒரு அரசியல் இயக்கம், அது தீவிரவாத இயக்கம் கிடையாது, அது போராளி இயக்கம் என்ற பல விஷயங்களை மேற்கோள் காட்டி ஹமாஸை அதிகாரப்பூர்வமாக ஆதரிக்கின்றோம், இந்த அமெரிக்காவும் இந்த இஸ்ரேலும் தான் தீவிரவாத அமைப்புகளை கொண்ட நாடாக காணப்படுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சார். இதற்கு எதிராக இஸ்ரேல் ஆகட்டும் அமெரிக்காவாகட்டும் இந்த எர்துகானை யூதர் சமூகத்திற்கு எதிரானவர், யூத சமூகத்தை துன்புறுத்தக்கூடியவர், யூத சமூகத்துடைய இன அழிப்பை விரும்பக்கூடியவர் எர்துகான் சொல்லக்கூடிய ஒரு பிரச்சாரத்தை வெளிப்படையாகவே சமூக வலைதளங்களை பரப்பிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட கிளாஷ் இருந்த இருக்கக்கூடிய சமயத்துல எர்துகான் மீது ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் வந்துச்சு. ஆனா வேறு ஒரு சில செய்திகள் வருது, அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் தான். இன்னைக்கு எர்துகானுடைய அந்த நிலப்பரப்புல இருந்து சில உதவி பொருட்கள்லாம் இஸ்ரேலுக்கு போகுதுன்னு சொல்லக்கூடிய சில செய்திகள் வருது. கடல் மார்க்கமாக ஒரு கப்பல் கிளம்பி இருக்கு. பிரிட்டினா எஸ் என்று சொல்லக்கூடிய கப்பல் முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு உணவுப் பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய கப்பல் துருக்கியுடைய துறைமுகத்திலிருந்து கிளம்பி இருக்குங்கிற செய்தியும் வருது. அப்ப எந்த விஷயத்தை நம்ம ஏற்பது, எதை எதிர்ப்பது என்ற விஷயத்த நாமனே குழம்பக்கூடிய வகத்துல விதத்துல வந்து இன்னைக்கு துருக்கி ஆகட்டும், சில சமயத்துல கத்தார் ஆகட்டும், சவுதி, யுஏஇ போன்ற நாடுகள் கூட நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ராஜாங்க ரீதியாக பல விஷயங்கள் இஸ்ரேலோடு இருந்தால் கூட இந்த இக்கட்டான சூழல்ல இஸ்ரேல் சார்ந்து எந்த முடிவு எடுத்தாலும் உலக மக்கள் மத்தியில விமர்சிக்கப்படுவோம் என்ற விஷயங்களை தெரிந்தும் இன்னைக்கு சில நாடுகளை எடுக்குது அப்படிங்கிறத இன்னும் கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கணுங்கிற விஷயங்களை நம்மளால கூட புரிஞ்சுக்க முடியல. ஒரு அண்மை செய்தி, ஹிஸ்புல்லா இஸ்ரேலுடைய இரண்டு இலக்குகளை நோக்கி தரமான ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்குது. கிட்டத்தட்ட முப்பது ஏவுகணைகளை தெற்கு லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லா வடக்கு இஸ்ரேலில் உள்ள கோலன் ஹைலைட்ஸ் பகுதிகள் மேல தாக்குதல் நடத்தியிருக்கு. மேலும் ஷெபா என்று சொல்லக்கூடிய பண்ணையின் திசையை நோக்கி தாக்குதல் நடத்தியிருக்குது. இஸ்ரேலிய ராணுவ சாவடியின் மீது நேரடியான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கு. இதுல அயன்டோம் வந்து செயலிழந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு அப்படிங்கிற செய்தியை ஹிஸ்புல்லாவை சார்ந்த இணையதளவாசிகள் எல்லாமே இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழல்ல தான் காசா மற்றும் லெபனான் மற்றும் யமன் போன்ற பகுதிகள் வந்து இன்னைக்கு சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் சில தகவலை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.